சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் இளைஞர் சிக்கியது எப்படி என்று முழு தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். செய்தியாளர் சாலமன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சாலமன், வணக்கம். முழு விவரங்களை சொல்லுங்க.
திருவள்ளூர் மாவட்டத்துல பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்துல சூரப்பேட்டை ரயில் நிலையத்துல வைத்து நேற்று தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை கவரப்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து சுமார் பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றிரவு ஐஜி அஸ்ராகருக்கு தலைமையிலான போலீசார் வந்து விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற முயன்றனர். குறிப்பாக அப்போது அந்த குற்றவாளி வந்து தொடர்ச்சியாக மதுபோதையில் இருந்ததால அவர் மாற்றி மாற்றி பதிலை கூறியதால போலீசாருக்கு விசாரிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவர் எப்படி கைது செய்யப்பட்டார் என்பது குறித்தான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது அந்த சூலூர்பேட்டை அருகே சுற்றித் திரிவதாக கிடைத்த தகவலின் பேர்ல தான் நேற்று அரக்கோணம் டிஎஸ்பி ஜாஃபர் சாதிக் தலைமையிலான போலீசார் வந்து அங்கு தேடுதல் வேட்டையில ஈடுபட்டனர். அப்போது அந்த சூரப்பேட்டை அந்த சூலூர்பேட்டை ரயில் நிலையத்துல அவர் பதுங்கி இருக்கும் போது அவரை வந்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவர் தொடர்ச்சியாக மதுபோதையில் இருந்தார். அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவர் மதுபான கடைக்கு சென்றுவிட்டு அதன் பின்பாக அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தாபால பணியாற்றக்கூடிய நிலையில அந்த மதுபான கடைக்கு சென்றுவிட்டு அதன் பின்பாக சென்ற போது தான் இவர் போலீசாரிடம் சிக்கியிருப்பதாகவும் தெரிகிறது. நேற்று வரை அவர் அதிகப்படியான மதுபோதையில் இருந்ததால அவரை வந்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ளவில்லை. தற்போது மீண்டும் அவரிடம் இந்த விசாரணையானது நிகழ்த்தி வருகின்றனர். அவரிடம் வாக்குமூலம் தற்போது பதிவு செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு அதன் பின்பாக அவரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கையில போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால வெளியே கவரப்பேட்டை அந்த காவல் நிலையத்திற்கு வெளியே அதிகப்படியான பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் கூடியிருந்தனர். தற்போது காவல் ஆய்வாளர் வடிவேல் முருகன் வெளியே வந்து அவர்கள் அனைவரையும் அப்புறப்படுத்திவிட்டு சென்றனர். இருப்பினும் ஒரு சில பொதுமக்கள் அங்கேயே நின்றபடி இருக்கின்றனர். எந்த விதமான அசம்பாவிதம் சம்பவங்களும் நடைபெறாமல் தடு தடுப்பதற்காக தகுந்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். தற்போது அவரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கையில போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அதன் பின்பாக அவர் நீதிமன்ற நடுவரோட குடியிருப்புக்கு அழைத்து சென்று அதன் பின்பாக அவர் சிறையில் அடைக்கக்கூடிய பணியில ஈடுபட முயற்சிப்பதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்பாக அவரை காவலில் எடுத்து விசாரிக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். சரியான நேரத்துல அப்போதே எடுக்கவும் போலீசார் திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.